வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலுதவி பெட்டகம். வீட்டு வாசலில் தொங்கிக் கொண்டிருப்பது திருஷ்டி கயிறு அல்ல, நம் உயிரை காக்கும் முதலுதவி பெட்டகம் ஆகும். நம் வீட்டு வாசலில் கருப்பு கயிற்றில் படிகாரம், எலும்பிச்சம்பழம், மிளகாய், மிளகு, ஈச்சமுள் மற்றும் மஞ்சள், தேங்காய் உள்ளிட்ட பொருட்கள் கயிற்றில் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். கண் திருஷ்டிக்காக என நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது நம்முடைய உயிரை காக்கத்தான் தொங்கவிட்டு கொண்டிருக்கிறது. எப்படியென்றால், மின் வசதியில்லாத காலங்களில் நம் வீடுகளில் இரவில் பொருட்களை தேடுவது மிகுந்த சிரமமாயிருந்திருக்கும். இரவில் நம்முடைய முன்னோர்கள் வெளியில் சென்று வரும்போது அக்காலத்தில் தெருக்களிலும் மின்சாரம் இருக்காது. அப்பொழுது ஏதேனும் பூச்சியோ அல்லது பாம்பு மற்ற ஏதேனும் விஷப்பூச்சிகள் கடித்துவிட்டால் என்ன செய்வது? அந்த சூழ்நிலையில் நம்முடைய பதட்டம் அதிகரிக்கும். முதலுதவி மிக அவசியமல்லவா? அதற்காகத்தான் இந்த பொருட்கள் அடங்கிய பெட்டகத்தை நம் வீட்டு வாசலில் தொங்கவிட்டு இருப்பார்கள். கைகளிலோ அல்லது காலிலோ கடிபட்டு இருந்தால் விஷம் மேலும் பரவாமல் இருக்க கயிற்றால் கட்டிவிடுவதால் விஷம் பரவுவதை தடுக்கலாம். கடித்த இடத்தில் எரிச்சல் இருந்தால் படிகாரத்தை தேய்த்து விடுவதால் எரிச்சல் குறையும். விஷக்கடியாக இருந்தால் மிளகாய் அல்லது மிளகு கடித்தால் காரம் இல்லை என்றால் கடுமையான விஷக்கடி என்றும், காரம் இருந்தால் பூச்சிக்கடி என்றும் தெரிந்து கொள்வார்கள். கடித்ததால் ஏற்படும் களைப்பை போக்க எலுமிச்சம்பழத்தை பிழிந்து கொடுப்பார்கள். எந்த மாதிரியான விஷக்கடி என்பதை அறிய ஈச்சமுள்ளால் அந்த இடத்தை கீறி பார்த்து தெரிந்து கொள்வார்கள். எட்டுக்கால் பூச்சி போன்றவை கடித்தால் தேங்காய் தண்ணீரும் தேங்காய் கீத்தையும் தின்றால் உடனடி விஷமுறிவு ஏற்படும். சாதாரண இரத்தக்கட்டி வீக்கமாக இருந்தால் மஞ்சள் தடவி விடுவார்கள். இதுதான் நம் முன்னோர்களின் முதலுதவி பெட்டகம்.
நம் முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. தொங்கிக் கொண்டிருப்பது மூட நம்பிக்கை சின்னமல்ல, முதலுதவிப்பெட்டகம். நன்றி, வணக்கம்.